Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இன்னைக்கு வந்து நம்மளோட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருமதி சரஸ்வதி முரளி அவங்க வந்திருக்கிறாங்க. நாங்கள் இரண்டு பேரும் ரொம்ப நல்ல தோழிகள். அதோட ஒரு 20 ஆண்டு காலமாக நெருங்கிய நட்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து நீண்ட நாள் அவங்களுடைய நட்பை தொடர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. அவங்க இந்த பேர் வந்து என்றைக்கும் அதே நட்போட அதே தோழமையோட இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இவங்க வந்து புதுவை அரசனுடைய கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. இசைக்குயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கே. சுசீலா, ஜானகி, ராணி ஜெயராம் இது மாதிரியான அந்த பெண்களின் குரல் வந்து மிக இனிமையாக எல்லோரையும் கவர்ந்திருக்கும். எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த ஒரு இசைக்குயில் யாருன்னா இவங்களை தான் நாங்கள்லாம் சொல்லுவோம். அவ்வளவு அழகான ஒரு குரல். அத்தனை குரல், இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் எங்களுடைய தோழி அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேன். வணக்கம்.
வணக்கம். நாணமா உனக்கு நாணமா, ஆ, நாணமா உனக்கு நாணமா, வேத நாதனுக்கு உபதேசம் செய்தவனே நினைக்க நாணமா உனக்கு நாணமா. நாடி வரும் துயரை சாடிவிடும் நெடுவே, நாடி வரும் துயரை சாடிவிடும் நெடுவே, நாயகனை குகனை பாடி தினம் பணிய நாணமா உனக்கு நாணமா. ஊழ்வினை தொடராலே உறங்காத மனமுண்டு, ஊழ்வினை தொடராலே உறங்காத மனமுண்டு, சூழ்வினை பயனாலே சோழாத இடக்கண்டு, ஊழ்வினை தொடராலே உறங்காத மனமுண்டு, சூழ்வினை பயனாலே சோழாத இடக்கண்டு, பாழ்வினை செய்திடவும் பதறாத நெஞ்சேனில் வாழ்வினை வளமாக்கும் மெய்ப்பொருளை பணிய. வாழ்வினை செய்திடவும் பதறாத நெஞ்சேனில் வாழ்வினை வளமாக்கும் மெய்ப்பொருளை பணிய. நாணமா உனக்கு நாணமா? ஆ.
மிக இனிமையாக அவங்களுடைய குரல் கேட்க கேட்க எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். முதன் முதல்ல உங்களை வந்து நான் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது கேட்டுட்டு தான் வந்து ரொம்ப மெய் மறந்து போனேன் நான். அதுக்கப்புறமான உங்களுடைய பயணம் எப்படி இருந்தது மேம்?
ஃபஸ்ட்டு என்னோட தமிழ்தாய் வாழ்த்து ஒரு ப்ரோக்ராமில் பார்த்துட்டு நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க. அதனால எனக்கு நிறையா உங்கள் ப்ரோக்ராம் மூலம் எனக்கு நிறையா நான் பாடுறேன், இந்த மாதிரி ஒரு சிங்கர் இருக்காங்கங்கிறது வெளியில் காட்டினதே நீங்கள் தான். உங்கள் நிகழ்ச்சியில் நான் நிறைய ஒவ்வொரு மாதமும் நான் பாடும்போதும் அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்னை இது பண்ணி அதுக்காக எனக்கு கலைமாமணி அவார்டே எனக்கு வந்து கிடைச்சதே அந்த தமிழ்தாய் வாழ்த்துனால தான்.
ஆமாம், வந்து உண்மையிலேயே ரொம்ப சிறப்புமா. அந்த பாடல் வந்து பாரதிதாசன் எழுதிய போது அவருக்கு இருந்த மகிழ்ச்சியை விட நீங்கள் பாடும்போது நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உடம்பு சிலுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதில் தான் நாங்கள்லாம் மெய் மறந்து போனோம் அப்படின்னு நான் சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் வந்து எஸ்பிபியோடையெல்லாம் பாடியிருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய அந்த பயணத்தை சொல்லுங்கள்.
வாணி ஜெயராம் மேடம் கூட பாடியிருக்கேன். எஸ்பிபி சாரோட பாடல அவர் ஜட்ஜாக இருந்தபோது நான் வந்து என்னோடு பாட்டு பாடுங்கள் நிகழ்ச்சியில் ராஜ் டிவி இதில் ஜெயா டிவியில் சீனியர் சிட்டிசன் இதில் பாடினேன்.
ஒரு பாடல்.
அவர் ரொம்ப நீங்கள் பாடுறீங்களா, உங்கள் பின்னாடி யாராவது பாடுறாங்களா அப்படின்னு கேட்டார். அந்த ரொம்ப மறக்க முடியாத நிகழ்ச்சி அது மேடம். அப்புறம் வாணி ஜெயராம் கூட 3 ஆல்பம் பாடியிருக்கேன். 2 ஆல்பம், ஒன்று வந்து ஹரிணி நான் வாணி ஜெயராம் மேடம், இன்னொன்று வந்து வாணி ஜெயராம் நானும் தோழிகள் மாதிரி பாடியிருக்கோம் ஒரு பாட்டு.
ம் ம் ம்.
அப்புறம் ஹரிஷ் ராகவேந்திரா பாடுறாருல, அவரோட ஒரு சாங் பாடியிருக்கேன். அப்புறம் 3 ஆல்பம் வந்து கிறிஸ்டின் ஆல்பம் சோலோவாக பாடியிருக்கேன்.
சரி மேம், இவ்வளவு தூரம் நீங்கள் வந்து பிரபலமானவர்களோடெல்லாம் பாடியிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏன் அந்த ஒரு இதை வந்து நீங்கள் தொடரலை?
அது வந்து கேந்திரிய வித்யாலயாவில் மியூசிக் டீச்சராக இருந்தேன். அப்போது ஸ்கூலில் லீவ் போட முடியாது நிறையா.
ஸ்கூல் ஒர்க்கை சம்மந்தமாக வெளியெலாம் நிறைய போக வேண்டியிருக்கும். என்னால் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியல. ஃபுல்லாக போய் லீவ் எடுத்துகிட்டு போய் பாட முடியல. அப்படி இருந்தும் ஒரு சில நிகழ்ச்சிகளெல்லாம் பாடி, அப்போ தான் இந்த Jaya TV, Raj TV, Sun TV Saptaswarangal எல்லாம் பாடிலாம் வின் பண்ணிட்டேன். அப்போது ரமணன் சார் நடத்தின போது சப்தஸ்வரங்கள் எல்லாம் பாடியிருக்கேன்.
ம்.
அது ஒரு ஃபஸ்ட் ரவுண்டில் கொடுக்காம விட்டுட்டாங்க ப்ரைஸு. அதை வந்து பாலகுமாரன் சார் வந்து பேட்டியாகவே மதன் சார் எழுதிட்டார் இதில் ஆனந்த விகடனில்.
ம்.
பாலகுமாரன் பொண்ணு பாடினாங்க என் கூட என்னோடய ரவுண்டில். அவர் பெண்ணுன்னு இருந்ததுனால அவங்களுக்கு கொடுத்துடலாமா, இவ்வளோ நல்லா பாடி இவங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு ஆனந்த விகடனில் போட்டார்.
ம்.
மறுநாளே எனக்கு கால் வருது சன் டிவிலேருந்து, மேடம் உங்களை பெஸ்ட் ரன்னரப்பாக சூஸ் பண்ணிட்டோம், நீங்கள் வாங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டில் நான் பாடி வின் பண்ணேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். எல்லார் ஈஸ்வரி அம்மா வந்தாங்க ஜட்ஜா.
ம்.
பையன் என்னோட ஒன்லி ஒன் son திடீர்னு 2015 ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அதுக்கப்புறம் என்னால் பாட்டே பாட முடியல. உங்களுக்கே தெரியும் அதோட விஷயங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த விஷயங்கள்லாம் மீறி இப்போ திருப்பியும் நான் பாட வந்திருக்கேன்னா அது கடவுளோட செயல் தான். பாட்டால் தான் கொஞ்சம் அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் நான் டைவர்ட் ஆகிறேன் மேடம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான் அது. அதை தாண்டி தான் மேம் நீங்கள் கடவுள் வந்து எதுக்காக சில விஷயங்களை செய்கிறாரு அப்படிங்கிறதே நமக்கு புரியாத ஒரு புதிராக இருக்கும். இது எதுக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியோடு தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்நாட்களை கடந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும்.
ரொம்ப அருமையான பையன் மேடம். ஒரே ஒரு பையன்.
ரொம்ப
கஷ்டம் 4 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து அவன் தவமாக தவம் இருந்து பெற்ற பிள்ளை அது. நல்லா வளர்ந்து நல்லா காலேஜ் ஃபஸ்ட் இயர் பண்ண ஃபைனல் இயர் பண்ணும்போது கேம்பஸ்லேயும் செலக்ட் ஆகிட்டார். சடனாக என்னை ஒரு பெரிய இடி.
நல்ல வேலை கிடைச்சது, நல்ல சம்பளம்.
நல்ல வேலையும் கேம்பஸில் கிடச்சி சம்பளத்தோட நல்ல சம்பளத்தோட வேலை.
நம்ம ஒரு தடவை காரில் போய்கிட்டு இருக்கும்போது அவர் பேசினார், வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷத்தோட சொன்னார்.
ஆமாம், வேலை கிடச்சிருச்சுன்னு அப்போ தான் ஃபோன் பண்ணி அது ஒரு
உடனடியாக உங்களுக்கு கலைமாமணியும் அந்த நேரத்தில் கிடச்சிது.
நேரத்தில் எல்லாம் கிடச்சி.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம் லெவல் சந்தோஷத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய இடி, அது வந்து என்னாலேயே அது இன்னும் கிரகிச்சிக்க முடியல. நீங்கள் எப்படி அது சொல்லவே முடியாதும்மா. அதையெல்லாம் வந்து கடந்து தான் நம்ம வெளியில் வர வேண்டியிருக்கு.
ஆமாம்,
ஏதோ ஒரு கடவுளுடைய ஏதோ ஒரு கணக்கு, அவர் பிறக்கணும், இந்த அளவு வளரணும், இந்த அளவு இதோடு அவருடைய வாழ்க்கை நிறைவு பெறணும் அப்படின்னு சொல்லி அதனால் கடவுளுடைய பெரிய ஆசீர்வாதத்தோட உங்ககிட்ட வந்து வளர்ந்து அவர் வந்து சிறப்பான ஒரு பையனாக வளர்ந்தார் அப்படிங்கும்போது
நல்லா பாடுவார், நல்லா கீபோர்டு வாசிப்பார், எல்லாத்துலேயும் சிறந்து படிப்பில் ஃபஸ்ட்டு, எல்லாத்துலேயும் இன்னும் 2 செமஸ்டர் முடிச்சிருந்தா வந்தான் கோல்டு மெடல்.
ஆல்ரவுண்டர் அவர்.
அந்த அளவுக்கு நல்ல மார்க்கு 9.3 சிஜிபிஏல இருந்தார் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது.
ம்.
பெரிய ஒரு இடி என் லைஃப்பில். அதுக்கப்புறம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போய் ரொம்ப மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக பாடவே இல்லை மேம். நான் நிறைய விஷயங்கள் இது நீங்கள் ஏன் வரலன்னு சொல்கிறீங்களே அதுக்கு சொல்ல வரேன். அதுக்கப்புறமா தான் இப்போ தான் கொஞ்சம் ஏற்றுக்கிறேன், வேறு வழி இல்லை. நிறையா கவுன்சிலிங் எல்லாம் நிறைய பேர் ஏதாவது இது பண்ணி நாங்கள் சஃபர் ஆனதுனால இப்போ கொஞ்சம் வெளியில் வந்துட்டுருக்கோம். மியூசிக் தான் ஆனால் என்னை கொஞ்சம் வழி நடத்திட்டு போகுது.
கண்டிப்பாக மேம். ஒரு ஒரு கலை நமக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து கற்றுக்குறோம். அதுக்கு அடுத்து அதையே நம்மளுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கும் போது அது நம்மளை வாழ வைக்கிது. பல இடங்களில் வந்து நம்மளுக்கு ஒரு கை கொடுக்குது, நம்ம சோர்ந்து போகிற நேரத்தில் தட்டி கொடுக்குது. எல்லா விஷயங்களையும் கலைகள் செய்யுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உங்களுக்கு
பசங்களுக்கு நான் சொல்லி தரும்போது அதிலேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆனேன். ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் டைவர்ட் ஆகி நிறைய பசங்களுக்கும் காம்படிஷன்ஸ்லாம் வின் பண்ண வச்சு அது மூலம் கொஞ்சம் நான் டைவர்ட் ஆனேன். இருந்தாலும் அது சாகிற வரைக்கும் அது நமக்கு இதாகாது மேம்.
எப்படி மேம் மறக்க முடியும்? எப்படி மறக்க முடியும்?
எல்லாம் நினைப்பாங்க இவங்க வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னு, ஆனால் இன்னும் வரல. அது உள்ளே இருந்துட்டு தான் இருக்கு, ஒரு ஓரத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. அவர் இங்கே தான் இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு அவர் தான் வழி நடத்திட்டு போகிறாருன்னு ஒவ்வொன்றா போயிட்டு.
கண்டிப்பாக மேம். நீங்கள் வந்து டெல்லிக்கெலாம் கூட போய் பாட்டு பாடியிருக்கீங்க இல்லையா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் ரஷ்யா போயிருக்கீங்க.
டெல்லியில், ரஷ்யாவில் ஆக்சுவலி அப்போ வந்து ராஜீவ் காந்தியை போய் அவர் முன்னாடி நாங்கள் குரூப் சாங் பண்ணோம்.
ராஜீவ் காந்தி விருது கொடுத்தாரா?
ஆக்சுவலி நான் ஆல் இந்தியா கோல்டு மெடல் நான் ஃபைனல் இயரில், காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது எனக்கு வந்து இன்டர் காலேஜ் காம்படிஷன் நடந்தது.
ம்.
பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் தான் நான் படித்தேன். திருவையாறில் பிஏ மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் இயர் வந்து செகண்ட் இயர் படிக்கும்போது இன்டர் காலேஜில் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆனேன். அடுத்தது இன்டர் இது லெவலில் நடந்தது, யூனிவர்சிட்டி லெவலில். அப்போ அதுலேயும் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆனேன் ஜோனல் லெவலில். அதுக்கப்புறம் நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டு வந்தேன். அது நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட் இயர் வரும்போது நான் செலக்ட் ஆகலை. அங்கே நான் அலைன்மெண்ட் கண்ட்ரிஸோட டெல்லியில் நடந்தது. அப்போ பண்ணும்போது என்னால் அது அவர் ஐடியா இல்லாதனால அக்கம்பனிஸ்டெல்லாம் நான் கூப்பிட்டு போகல. அது எனக்கு ஒரு இதாக இருந்தது. நெக்ஸ்ட் இயர் வந்து அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் வந்து காலேஜ் லெவலில், அப்புறம் யூனிவர்சிட்டி லெவலில் ஃபஸ்ட்டு, அப்புறம் நேஷ்னல் லெவலில் கோல்டு மெடல் வாங்கினேன். அந்த வருஷம் நான் கோல்டு மெடல் வாங்கினதுனால யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு டெல்லியில் ஒரு செலெக்ஷன் நடந்தது. அந்த செலெக்ஷனில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு ரஷ்யாவில் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியா நடந்தது மேம்.
ம்.
அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அப்போ எங்கள் டீம்லேருந்து 20 பேர் group dance, folk dance, Karagam kavadi dance plus group song, என்னோடய சாங், 20 பேர் செலக்ட் ஆகி இந்தியன் கவர்மெண்ட் எங்களை அனுப்பிச்சாங்க.
ம்.
அதில் போய் பாடினேன். அங்கே போய் ரஷ்யாவில் 15 நாள் டூர் மேடம் நல்லா அருமையாக இருந்தது. ராஜீவ்காந்திலாம் அப்போ தான் வந்தார். அப்போ ராஜீவ்காந்தி இவங்க ஃபஸ்ட் இனாகுரல் ஃபங்க்ஷனுக்கே நாங்கள் போயிருந்தோம்.
ஓ!
ரொம்ப கோர்பஷேவு அப்போல்லாம் இருந்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. போயிட்டு வந்ததுமே இங்கே 2-3 யூனிவர்சிட்டியில் எனக்கு கால் வந்தது மேம். அதில் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் எனக்கு செலக்ட் பண்ணி நான் போனேன். இன்டர்வியூலாம் எதுவுமே இல்லை, டைரக்ட் அப்பாயின்மெண்ட். அப்போது ஒரு போஸ்ட்டை ரெண்டாக பிரித்து பார்ட் டைமாக போட்டு விட்டாங்க. அதுக்கு அதுலேயும் எனக்கு ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ பிஏ தான் முடிச்சிருந்தேன். அப்புறம் எம்ஏ மியூசிக் அப்புறம் எம்ஏ ஹிஸ்ட்ரி பண்ணேன். ஏதாவது நம்ம வந்து நான் டீச் பண்ணது பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நான் ஒரு எம்ஏ இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு நான் அப்போ எம்ஏ ஏதாவது ஒரு கரஸ்பாண்டன்ஸில் பண்ணணும்னு ஹிஸ்ட்ரி எடுத்து பண்ணேன். அப்புறம் எம்ஏ மியூசிக் அப்போ கரஸ்பாண்டன்ஸில் இல்லை, அப்போ நான் பண்ணேன். நல்ல ஒரு அருமையான ஒரு சான்ஸ் எனக்கு. யூனிவர்சிட்டியில் 5 இயர்ஸ் இருந்தேன். 1988இல் ஜாயின் பண்ணேன்.
ம்.
93 வரைக்கும் பார்ட் டைமாகவே இருந்தேன். எனக்கு அது ஃபுல் டைம் மாற மாதிரியே தெரியல.
ஓ!
அதுக்குள்ளே யூஜிசியில் பேன் பண்ணிட்டான், போஸ்ட்லாம் போடக்கூடாதுன்னு.
ஓகே.
அதனால் எனக்கு வந்து சரி கேந்திரிய வித்யாலயாவில் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருந்தது. எங்கள் அண்ணா ஒருத்தர் பிரதர் இல்லை, அவர் தான் கொண்டு வந்து பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு. நான் அப்ளை பண்ணேன். எனக்கு இன்டர்வியூவில் 60 பேர் வந்ததில் 2 பேர் செலக்ட் ஆனோம். நானும் இன்னொரு ஜெயான்னு ஒரு மேடம் 2 பேர் செலக்ட் ஆனோம். அதில் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி சேர்ந்த ஸ்கூல்லேயே எனக்கு மியூசிக் டீச்சர் போஸ்ட் கிடச்சிது. அங்கே 21 இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். அங்கே 15 இயர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அப்புறம் தான் யூஜிசியில் பேன் பண்ணாங்க. பேன் ரிலீஸ் ஆகி இதாக இருக்குன்னாங்க. நான் இங்கேயே கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேயே பண்ணேன்.
ம்.
அப்புறம் 2000 அதாவது 15 இயர்ஸில் எனக்கு பெஸ்ட் டீச்சர் அவார்டு ரீஜனல் லெவலில் கிடச்சிது. அப்போ நெக்ஸ்ட் இயர் 2010இல் அது கிடச்சிது. 2012இல் நேஷ்னல் லெவலில் பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்கினேன். டெல்லியில் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
அதெல்லாம் எனக்கு ஒரு பெருமையான விஷயம். அப்புறம் நிறைய பசங்களை வந்து நான் எஸ்கார்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போவோம். ஹிமாச்சல் அதெல்லாம் போவேன்.
ஆமா. ம்.
நிறைய இடத்துக்கு பசங்களை கூட்டிகிட்டு போயிருக்கேன். பேரண்ட்ஸ் நான் வரேன்னா கொஞ்சம் தைரியமாக அனுப்புவாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அந்த ஒரு இதெல்லாம் இருந்தது.
இந்த பாதுகாப்பு உணர்வு ரொம்ப முக்கியம் இல்லையா மேம்?
ம்.
வந்து நம்ம பிள்ளைங்கள ஒரு இடத்துக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பிள்ளை பாதுகாப்பா திரும்பி வரணுமே அப்படின்னு நினைக்கும்போது.
எங்கள் வீட்டு எங்கள் மாமனார் மாமியார் இன்லாஸ் ரொம்ப நல்லவங்க. இந்த மாதிரிலாம் நான் அச்சீவ் பண்ணேன்னா எங்கள் ஹஸ்பண்டு பயங்கர உறுதுணையாக இருப்பார் எனக்கு. அவரும் எங்கள் மாமனார் மாமியார்லாம் என் பையனெல்லாம் அவ்வளோ பார்த்துட்டாங்க. எங்கள் அம்மா நான் எப்போ ஊருக்கு போனாலும் அம்மா என் பையனை வந்து இங்கே பார்த்துப்பாங்க. அம்மா அப்பாலாம் அவ்வளோ எனக்கு ஹெல்ப். எல்லாரோட ஒத்துழைப்பால் தான் நான் இவ்வளோ அச்சீவ் பண்ண முடிஞ்சது மேடம்.
கண்டிப்பா. நிச்சயமா.
மிக சிறப்பான ஒரு குடும்பம், ஒரு நல்ல எல்லாமே நல்லா அமைஞ்சது உங்களுக்கு.
எல்லாமே நல்லா அமைஞ்சது மேம்.
வந்து ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திஷ்டி மாதிரி ஆயிடுச்சு.
கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி இடி திஷ்டி தான் ஆயிடுச்சு.
ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கி நீங்கள் வந்து பல சாதனைகள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. அகச்சிறந்த பெண்மணி விருது வாங்கியிருக்கீங்க, சிகரம் தொட்ட மகளிர் விருது வாங்கியிருக்கீங்க, புதுவை அரசனுடைய கலைமாமணி வாங்கியிருக்கீங்க.
ம்.
எனக்கு கலைமாமணி கிடைச்சா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேனோ அதே அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சப்போ நான் சந்தோஷப்பட்டேன் அப்படிங்கிறது வந்து அது இப்போ நான் சும்மா சொல்கிறேன் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
ம்.
இல்லை, அது வந்து சத்தியமான ஒரு உண்மை.
இல்லை இல்லை மேம், உங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் டெய்லி ஒவ்வொரு தடவையும் நாங்கள் இது பண்ணுறோம் போனோம். உங்களையெல்லாம் விட அவங்க மேடம் வந்து ரொம்ப, நீங்கள் ரொம்ப டேலண்ட்டு.
கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது.
ஏன்னா எனக்கு வந்து எவ்வளவோ விருதுகள் வந்ததுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். எனக்கு வந்து அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து அந்த கலைமாமணி அவார்டு இன்னும் வரலங்கும்போது நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு.
பொதுவாக பெண்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட அவங்கள மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு எப்பயுமே இருக்கும்மா. ஏன்னா நேற்று வந்து என்னை தூக்கி விடவோ எனக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாரல் சப்போர்ட் கொடுக்கவோ யாருமே இல்லை. எங்கள் கணவர் வந்து எங்கேயுமே போகாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்களே தவிர அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வழியெல்லாம் அவங்களுக்கு தெரியலை. அதனால வந்து நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டம் வந்து இப்போ வெளியில் வர பெண்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நிறையவே பெண்களுக்கு வந்து என்னால் எவ்வளோ உதவி முடியுமோ அவ்வளோ உதவி நான் செஞ்சு
எனக்கு நிறைய மோஸ்ட் ஆஃப் the award எனக்கு கிடைச்சதுக்கு காரணமே நீங்கள் தான். ஒவ்வொரு யார் அவார்டு இவங்களுக்கு யார் கொடுத்தா பெட்டராக இருக்கும், உங்கள்கிட்ட யாரோ சொல்லிட்டா போதும், ஃபஸ்ட்டு அந்த லிஸ்ட்டில் நான் தான் இருப்பேன். ம்.
திறமையான பெண்மணி மேம். நம்ம வந்து சாதாரணமாக யாரையும் நான் அறிமுகப்படுத்தி வைக்கலை. நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து
அதுக்கும் எல்லாருக்கும் மனசு வரணும் இல்லை மேம்?
தகுதியான ஒரு தப்பு தான் சொல்லுவேன் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி யாராவது ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் மேடம் உங்களை சந்தித்ததில். எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எங்களுடைய puduvai Ulla நிகழ்ச்சி அந்த சேனலுக்காக நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ம்.
நிறைய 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 புகழ் அடைந்து நீங்கள் மீண்டும் புகழ் உச்சத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை நான் கடவுளிடம் வைக்கின்றேன்.
ம்.
நன்றி மேடம்.
நன்றி மேம்.